இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு சம்பந்தப்பட்ட துறையில் சம்பந்தப்பட்ட தூத்துக்குடி அனல் மின் நிலையம் ஒரு நான்கு நாளைக்கு முன்னால் ஒரு கான்ட்ராக்டரை வீடு புகுந்து அடித்து அந்த வீட்டை அடித்து நொறுக்கியிருக்கின்றார்கள் சில குண்டர்கள். இவர்கள் அனைவருமே திமுகவை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு எதற்காக என்று நாங்கள் விசாரித்த பொழுது அந்த நபர் அடித்து நொறுக்கப்பட்ட வீட்டுக்கு உடைய சொந்தக்காரர் ஒரு பத்திரிகையாளருடைய தம்பியும் கூட இருந்தாலும் கூட அவர் ஏன் அந்த வீட்டை அடித்தார்கள், அவருடைய தாயார் அவருடைய மனைவி அவர் அனைவரையும் மிரட்டி விட்டு சென்றிருக்கின்றார்கள். அதை என்ன என்று விசாரித்த பொழுது தெர்மலில் இவர் கான்ட்ராக்டராக பணிபுரிந்து வருகிறார். அங்கே இருக்கின்ற ஒரு வேலைக்கு இவர் குறைவாக டெண்டர் போட்டிருக்கின்றார். ஆனால் இப்போது நடக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியிலே அவர்கள் வைத்ததுதான் சட்டம். அவர்கள் யாருக்கு டெண்டர் கொடுக்க வேண்டுமோ அவர்கள்தான் போட வேண்டும், அவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு தமிழ்நாடு எங்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மக்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த அடிப்படையிலே தூத்துக்குடி அனல்மின் நிலையத்திலே டெண்டர் போட டெண்டர் போட்டிருந்த இந்த நபரை இவர்கள் வந்து அடித்திருக்கின்றார்கள். உன் டெண்டரை எடு, இல்லாவிட்டால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்கின்ற அளவுக்கு மிரட்டி இருக்கின்றார்கள். இன்னும் காவல்துறை அவர்கள் மீது முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர் காவல்துறைக்கு புகார் கொடுத்திருக்கின்றார், முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுக்கு காரணம் இங்க இருக்கின்ற அமைச்சர் உட்பட அந்த அனைத்து இந்திய நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த குண்டர்கள் இவர்கள்லாம் போய் அந்த வீட்டை போய் அடிச்சிருக்காங்க. ஆக அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் அங்கு விசாரித்த பொழுது அங்கு இருக்கின்ற அதிகாரிகள் உட்பட இந்த திமுக கார டெண்டர் நம்மளுடைய திமுகவினருக்கு உட உடந்தையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடந்தையா இருக்காங்க. இதை நாங்கள் விசாரிச்ச போது தெரியுது, கமிஷன் வாங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில இன்றைக்கு பல அங்க பாத்தீங்கன்னா அதிகமா டெண்டர் ரேட்டை கூட போட்டு எடுக்காங்க. நீங்க சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த கூலிங் பைப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கடல்ல இருந்து தண்ணியை எடுத்து கூலிங் ஆகி அது ஹீட் ஆகி பிறகு அது கடலுக்கு போகும். அந்த இது மட்டுமே பழுதாயிட்டு. எப்படி பழுதாச்சுன்னா அது வந்து இந்த வெடிப்பு ஏற்பட்டு அது பழுதான பொழுது அதுல சாம்பல் போய் கலந்து அதனால அதை எடுத்து கிளீன் பண்றதுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய்ட்ட ஒதுக்கிருக்காங்க. ஆனா அதுல வந்து அவ்வளவோ ஆகாது, மொத்தமே பத்து கோடி ரூபாய்க்குள்ளே இந்த வேலை முடிச்சிடலாம். ஆனா அதை வந்து அதிகமான ரேட்டு ஸ்கோர் பண்ணி அதை ராதா இன்ஜினியரிங் சென்னை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இன்னைக்கு அந்த ஒருவருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி தெர்மல்ல பல கான்ட்ராக்ட்காரங்க அதை ஆரம்பிச்சது வந்து உள்ளவங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் கலந்துக்காம அவங்கதான் இதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு தெர்மல் பொறுத்தவரையில அது காலாவதி ஆயிட்டு, ஆனாலும் கூட அதோடைய ஒர்க்லோடு அது ஒர்க்கு தன்மை வந்து அதுக்கு முடிஞ்சிட்டு, அதோடைய வயசு முடிந்து விட்டது. இருந்தாலும் கூட இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது காரணம் வந்து கடந்த காலத்திலே நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது அங்கே தெர்மல் சிறப்பாக செயல்பட்டது. உங்களுக்கு மூணு யூனிட்டுமே ஓடிட்டு இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். தடை இல்லாம மின்சாரம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், மூணு யூனிட் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு அடிக்கடி பழுதுபடுது, தீ பிடிச்சிட்டு இருக்காங்க, வெடிச்சிருக்காங்க, என்ன ஏழான அது இதானே தெரியல. இதுக்கு முன்னாலாம் அப்படி கிடையாது. ஆனா அன்னைக்கு திமுக ஆட்சியில தெர்மல்ல உதா வேலை வந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு வேலை இவங்க உற்பத்தி பண்றதுக்காண்டி வேலையை கொண்டு வர்றதுக்காண்டி இவங்க செய்யறாங்களா என்ன பண்றாங்கன்னு எங்க தெரியல. நீங்க அதிகாரிகள் அவங்களுக்கு உடந்த திமுக காரங்களுக்கு அதிகாரிகள் உடந்தையா இருக்காங்க. இல்லைன்னு டெண்டர் குறையா போட்டவன போய் நீ டெண்டர் எடு அப்படின்னு மிரட்டுற அளவுக்கு இருக்காங்கன்னா அப்ப இதை விட ஒரு மோசமான நிலைமை என்ன இருக்கு? நீங்க அங்க மட்டும் இல்ல, நீ மாநகராட்சியே அப்படித்தான். பாத்தீங்கன்னா ஒரு நம்ம ரோடு போடுறாங்க, நீங்களே பாத்துப்பீங்க தூத்துக்குள்ள ரோடு போடுவோம், போட்டு அடுத்த நாள் புதுசா உடச்சுக்கிட்டே வருவான். கேட்டா பைப்புக்குமா, ஏன் பைப்பை போட்டு ரோட போட வேண்டியதானே? அது கிடையாது. ஏன்னா போட்டுக்கிட்டே இருக்கணும், அந்த ரோடு போட்டுக்கிட்டே இருக்கணும் அவனுக்கு. அதே பாத்தீங்கன்னா அந்த ரோடு போடும்போது முதல்ல டெண்டர் கால்பார் பண்ணிட்டு தான் ரோடு போடுவாங்க இருக்கு. ஆனா இவங்க அப்படி இல்லை, ரோடு போட்ட பிறகு அவங்கள்ட்ட டெண்டர் வாங்குறாங்க. இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி ஒரு மோசமான ஊழல் ஆட்சி இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் இந்த தெர்மல்ல உள்ள பிரச்சனையை உடனே முடிவு கொண்டு வரணும். கொண்டு வராத பட்சத்துல நாங்க மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆலோசனை பெற்று அவருடைய நம்ம உத்தரவின் பேரில் தூத்துக்குடி தெர்மல் போராட்டம் நடத்துவோம். அங்க இருக்கின்ற அதிகாரி திருந்த வேண்டும், அல்ல அவளை மாத்தணும், இல்ல சிபிஐ விசாரணை கொண்டு வரணும், சிபிஐ விசாரிக்கணும். அப்பதான் இந்த தெர்மல்ல என்னென்ன ஊழல் நடந்துச்சுன்னு தெளிவா தெளிவுபடுத்த முடியும். அதை செய்ய.